நீங்கள் இரையச்சமுடையவர்களாக திகழக்கூடும் என்று சொல்லிவிட்டு, அப்படி அந்த இரையச்சத்தை பெறுவதற்கான ஒரு மாஹூல் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலை இந்த ரமலானில் உருவாக்கி தருகிறான். வயிற்றை காய வைக்கும் போது இந்த எண்ணம் வந்து அலைப்பாயாது. நம்முடைய முழு எதிரியும் முதல் எதிரியுமான சைத்தானை கட்டி போட்டுட்டு பயிற்சி. எதிரி இல்லை களத்துல, இந்த பயிற்சி களத்துல. ஆனால் ட்ரைனிங் அப்படித்தான் கொடுப்பாங்க. காவல்துறையிலே ட்ரைனிங் எடுக்கும் போதோ எதிரி இருக்க மாட்டான், ஒரு சும்மா ஒரு மணல் மூட்டையை தான் குத்துவான், துப்பாக்கி சுடுவான், வெறும் சோத்தை தான் சுடுவான். இந்த ட்ரைனிங் நீ இப்போ எடுத்தன்னா அடுத்து அவுத்து விட்டுருவான். இந்த நோன்பு 30 முடிஞ்ச உடனே சைத்தான் வெளியே வந்துடுவான். வந்த உடனே அவனை எப்படி நீ எதிர்கொள்வாய்? அப்போ இந்த சைத்தானை கட்டி போட்டாச்சு, நம்ம வயத்தையும் பட்டினி போட்டாச்சு. குரானுடைய அந்த சூழ்நிலையை தராவிகிலே ஓத ஓத கேட்க குரானுடைய நெருக்கத்தை, இப்படியான ஒரு ஆன்மீக பெருமனதை பெருங்காலத்தை உருவாக்கிவிட்டு இறைவன் இந்த பயிற்சி களத்தை நமக்கு உருவாக்கி தருகின்றான்.